ஹாய்ங்க, welcome back to our channel Farmer Couple Lifestyle. ஒரு வழியாக நீங்கள் கேட்ட அந்த வெயிட் லாஸ் வீடியோ அது வந்து நான் இன்னைக்கு வந்து சொல்லிடுறேன். என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னி பார்த்தீங்கன்னா, உண்மையை சொல்லணுன்னா நான் எதுவுமே இதில் வந்து மறைக்கிறதுக்கு இல்லை. நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும் அதை வந்து ஹானஸ்ட்டாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் எந்த ஒரு பொய்யும் கிடையாது, எதையுமே நான் மறைக்கவும் இல்லை. ஸோ உங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து நான் இதை வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மெயின் விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வெயிட் லாஸ் பண்ணது, நான் எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணேன். அந்த சாப்பாடு வந்து கண்ட்ரோல் அதெல்லாம் வந்து அந்த விஷயம் எதுவுமே அந்த பக்கமே நான் வந்து போகலை. ஏன்னா நான் ஒரு பயங்கரமான ஃபுட்டி தான், நல்லா வந்து சாப்பிடுவேன். ஆனால் வந்து இது சாப்பிடக்கூடாது, இந்த பொருள் வந்து கெட்டது, இது சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிட்டேன்னா அது வந்து நான் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி ஒரு ஆள். நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகி ஒரு 1.5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அம்மா வீடு இங்கே மாற்றி மாற்றி அந்த மாதிரி தான் வந்து என்னோடய ஜேர்னி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1.5 வருஷம் தம்பிக்கு வந்து ஒரு வயசுக்கு அப்புறமா தான் நான் வந்து கம்ப்ளீட்லி இங்கே இருக்க ஆரம்பித்தேன், அதாவது ஹஸ்பண்ட் வீட்டில். அதுக்கப்புறமா தான் என்னோடய வெயிட் குறைஞ்சதுன்னே சொல்லணும். ஏன்னா நம்ம அம்மா வீட்டில் இருக்கும்போது நம்ம எந்த ஒர்க்கும் பெருசாக பார்க்க மாட்டோம். ஆனால் அதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்லி ரெஸ்ட்டில் இருப்போம். எதுனாலும் அம்மா பார்த்துப்பாங்க. ஒரு நேரம் நம்ம குழந்தை அழுதா கூட அவங்க எந்திரிச்சிட்டு தான் நம்மளே எழுப்புவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். ஸோ அப்படி தான் என்னோடய வெயிட் லாஸ் வந்து அப்படி தான் இருந்துச்சு. இங்கே வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒர்க்கு அதுலேயே வந்து நான் தானாகவே கம்மியாக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் முக்கியமான ஒரு 5 விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லோரும் சொல்லியிருக்கலாம், சொல்லாமலும் இருக்கலாம். பட் அந்த 5 விஷயம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் வந்து உங்களுக்கு சாத்தியம்தான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர். அது வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய வந்து தண்ணி குடிக்க முடியல அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், டீடாக்ஸ் வாட்டர் மாதிரி. டீடாக்ஸ் வாட்டர்னால் என்ன, கொஞ்சம் டீட்டெயிலாக அந்த என்ன உள்ளே போடுறீங்கிற இது வந்து டீட்டெயிலாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை வந்து நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நான் ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன். ஏன்னா அப்போ தான் நிறைய பேர் பார்க்குறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. லாங் வீடியோ நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் வந்து அந்த டீட்டெயில் வந்து நான் ஷார்ட்ஸில் சொல்கிறேன். அந்த டீடாக்ஸ் வாட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம அந்த மின்ட், அதாவது புதினா, அப்புறம் லெமன், சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து நம்ம அதில் போடலாம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கிறப்ப அந்த தண்ணியும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளும் வந்து நிறையா நமக்கு தேவையான தண்ணி வந்து குடிப்போம். இப்போது 20 kgக்கு 1 லிட்டர் தண்ணி அந்த மாதிரி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் நான் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் இவ்வளோ தான் அளந்து வச்சு குடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தவங்க பாடி பொறுத்து தான். நமக்கு ஒருத்தவங்களுக்கு தண்ணி தாகம் அதிகமாக எடுக்கும், அவங்க பார்க்குற ஒர்க்கை பொறுத்து அந்த இது இருக்கும், நம்ம இருக்க பிளேஸை பொறுத்து நமக்கு அந்த தண்ணி தாகம் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இவ்வளோ அளவு வச்சு அதுதான் நீ குடிக்கணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக தண்ணி. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி மெயினாக வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து தேவைப்படுதோ அவ்வளோ வந்து குடிங்க. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள். அதாவது நமக்கு நல்லா வேர்க்குது அப்படின்றப்போ தான் நமக்கு வந்து தண்ணி தாகமே அதிகமாக எடுக்கும். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் வந்து இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா பகலில் தூங்குறது. அதை வந்து நான் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நான் சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிட்டேன். அண்ட் மதியம் வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், அது வேறு விஷயம். அதனால பெருசாக எனக்கு தெரில. பட் இருந்தாலும் காலையில் லேட் ஆகிறதுனால நான் மதியம் சாப்பிடாம நைட்டு வந்து நேரமே சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு ஃபுட் ஹேபிட் வந்து எங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கனால நான் அப்படி வந்து இருக்கேன். ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கிறது. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக இருங்க. மதியம் வந்து பகலில் தூங்குறத வந்து கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் மூணாவதாக ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபுட்டு வந்து முடிஞ்ச வரைக்கும் நேரமே எடுங்க. இது வந்து வெயிட் லாஸில் இருக்கவங்க மட்டும் கிடையாது, நம்ம வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே ஈவினிங் வந்து சாப்பிட்ற பழக்கங்கிறது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் யாருக்கும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து late night biryani, late night parotta இதெல்லாம் வந்து அந்த ஒரு ஹேபிட் வந்துருச்சு. நானுமே ஒரு சில டைம் அந்த தப்பெல்லாமே பண்ணியிருக்கேன். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் ஃபேமிலியில் வந்து 7 மணி அதுவே ஜாஸ்தி தான் நினைப்பேன். நான் முடிஞ்ச வரைக்கும் தம்பிக்கெல்லாம் வந்து நான் 6:30 இந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஹேபிட்டு. நைட்டு வந்து நம்ம ரொம்ப வந்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம நைட் ஒர்க்குங்கிறது கம்மி, நம்மளே தூங்க போகிறோம். ஸோ எல்லாம் நம்ம பாடிக்குள்ளே இருக்க எல்லா பார்ட்ஸுக்குமே வந்து நம்ம ரெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ரொம்ப சாப்பிட்டுட்டு ஹெவியாக சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல், நீங்கள் நல்லா ஒன்று கவனிச்சு பாருங்கள், நிறைய சாப்பிட்டாலும் தூக்கம் வராது, சாப்பிடாம இருந்தாலும் தூக்கம் வராது. அப்போ எப்படி இருக்கணுன்றது உங்களுக்கே தெரியும், இது நான் சொல்ல தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் ஈவினிங் ஃபுட்டு வந்து கொஞ்சம் முன்னாடியே சாப்பிட்டுக்கலாம். ஸோ அது ஒரு நல்ல ஹேபிட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஃபுட்டு எப்படி எடுத்துக்கிறோன்ற ஒரு இது இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஆயில் ஃபுட்டு ரொம்பவே கம்மி பண்ணிடுங்க. நான் வந்து இந்த கடையில் வாங்குற பலகாரம் இது எல்லாமே சாப்பிடாம தான் வந்து கண்ட்ரோல் பண்ணேன். வீட்டில் சுட்டால் நம்ம சாப்பிட்றது வேறு, அந்த ஆயில் வேறு, நம்ம கடையில் இருக்கிற ஆயில் வந்து கம்ப்ளீட்லி வேறு. ஸோ திருப்பி திருப்பி அதே எண்ணெயில் வந்து சுடுறாங்க இல்லையா? ஸோ அது சாப்பிட்றப்ப நமக்கு கொஞ்சம் ஹெல்த்துமே நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். அதுவும் இல்லாமல் நமக்கு வெயிட் லாஸ் அப்படின்றது அது சாத்தியமே கிடையாது. ரொம்ப ஆயில் எடுக்காதீங்க. எனக்கு வந்து நார்மலாகவே ஆயில் ஸ்கின்னு, அதனால நிறைய எனக்கு பிம்பிள்லாம் நான் அந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. அதனால வந்து நான் ஆயில் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணேன். பட் அது எனக்கு வெயிட் லாஸ்க்குமே நல்லா ஹெல்ப்பாக இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு ஆயில் அதிகமாக இருக்க ஃபுட்டையும் எடுத்துக்காதீங்க. இது வந்து ஒரு மூணாவது டிப்ஸ். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். மெயினாக எனக்கு வெயிட் லாஸ் பண்ணதுக்கான ஒரு முக்கியமான ரீசன் சொல்லணும். ரெண்டு விஷயம் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ், இல்லைன்னா ஃபிசிக்கல் ஒர்க்கு. இந்த ரெண்டில் எது பண்ணாலும் ஓகே தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸசைஸ் வந்து நான் கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் இருக்கப்போ அந்த ஒரு 4 மந்த் கம்ப்ளீட் தம்பி பிறந்து 4 மந்த் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாமே என்னோட டாக்டர் வந்து பார்த்து சொன்னாங்க, இப்படி பண்ணுங்க, பெல்லி ஃபேட் கம்மியாகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் வந்து நான் அதை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து என்னால் இங்கே வந்து ஹஸ்பண்ட் வீட்டில் இந்த ஒர்க் எல்லாமே நம்ம பார்த்துட்டு அதில் வந்து அப்போ விட்டாச்சு. எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு நமக்கு கம்ப்ளீட்லி நேரம் இல்லை.
ஸோ அது வந்து கோவிட் டைமும் கூட வீட்டில் தான் இருந்தோம். இருந்தாலும் வந்து நமக்கு நேரம் அப்படின்றது சுத்தமாக கிடையாது. ஸோ எல்லா ஹவுஸ் ஒய்ஃபுக்குமே எக்ஸசைஸ் அப்படின்றது நமக்கு சாத்தியம் இல்லாத விஷயம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக அதை விட பெட்டரான ஒரு விஷயம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அப்போ நாங்கள்லாம் துவைக்கிறது இல்லையா, பாத்திரம் கழுவுறது இல்லையா, நீங்கள் மட்டும் தான் பண்ணீங்களான்னு கொதர்க்கமாக வந்து கேள்வி கேட்கக்கூடாது. ஸோ எல்லாருமே அந்த ஒர்க் பண்ணுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் அவங்கவுங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் பொறுத்து ஒரு சிலரால் பண்ண முடியும், ஒரு சிலரால் பண்ண முடியாது. பண்ண முடியாதவங்க ஓகே. ஸோ முடியுன்றவங்க கொஞ்சம் அந்த நமக்கு அந்த உடம்புல வந்து வேர்க்கணும், அந்த அளவுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். இப்போ வந்து நார்மலாக இப்போது நம்ம வீட்டில் நார்மலாக எல்லாருமே துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இது வந்து நார்மலாக எல்லாரும் பேசிக்காக டெய்லி பண்ணக்கூடிய ஒர்க்கு. ஸோ அதனால வெயிட் லாஸ் ஆகுமான்னு பார்த்தா கண்டிப்பாக ஆகாது. அப்படி பார்த்தா நம்ம நிறைய வேலை செய்கிற ஹவுஸ் ஒய்ஃப் பாருங்கள், பயங்கர வந்து நல்லா உடம்பு இருக்கும். ஸோ அது வந்து சொல்ல முடியாது. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி காலையில் எந்திரிச்சோடனே நல்லா வேர்க்கிற மாதிரியோ இல்லை கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வர மாதிரி, வாக்கிங் மாதிரி, அந்த மாதிரி உங்களுக்கு டைம் கிடச்சா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து நல்லா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து ஒர்க் பண்ணி, அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினால தான் எனக்கு வந்து ரொம்பவே வெயிட் லாஸ் ஆச்சுன்னு சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாவது விஷயம் தாங்க இருக்கிறதுலே மெயின். இந்த நாளை விட முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது விஷயம். ஸோ இது வந்து கண்டிப்பாக சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் இருக்கவங்க, இந்த மாதிரி எல்லாருமே வந்து இதை ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க. பட் நான் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன். இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை நீங்கள் கண்டிப்பாக கம்மி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் தானாகவே ஆகுது, நீங்கள் கண் கூட பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் பொருட்கள், அதாவது வெள்ளை பொருட்கள் எல்லாமே வெள்ளையாக இருந்தாலே ஆபத்துன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். சேம் திங்ஸ்லேயும் அதே மாதிரி தான், வெள்ளையாக இருந்தாலே ஆபத்து. அது வந்து ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் சுகர், சால்ட்டு, இது எல்லாமே இந்த மூணு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி மைதா, நிறையா சொல்லிகிட்டே போகலாம், அந்த மாதிரி நிறைய பொருள் இருக்குது. ஸோ இந்த நாளை வந்து நீங்கள் கம்மி பண்ணிடணும். ஃபஸ்ட்டு வந்து மெயினாக ஒயிட் ரைஸு அதையும் கம்மி பண்ணணும், ஒயிட் சுகரையும் கம்மி பண்ணணும், அதுக்கப்புறம் சால்ட் அதையும் கம்மி பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து மைதாவும் வந்து ஒயிட் கலர் பொருள் தான் இல்லையா, அதையும் வந்து கம்மி பண்ணணும். இந்த 4 விஷயத்தை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி உங்கள் டயட்டில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே ஈஸியாக வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிடும். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் மைதா மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஈஸி தான், நம்ம வந்து விட்டுடலாம். பரோட்டா, கேக் இந்த மாதிரி பொருளை அவாய்ட் பண்ணாலே போதும். மற்ற இதுலேயும் நம்ம வந்து பெருசாக நம்ம சேர்த்த மாட்டோம். உப்பு வந்து நம்ம நார்மலாக நம்ம நாக்குக்கு எவ்வளோ நமக்கு தேவைப்படுதோ, ஒருத்தவங்களுக்கு கம்மியாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். நானே இப்போ எங்கள் வீட்டில் வந்து சமைக்கிறேன்னா எனக்கு வந்து கம்மியாக தேவைப்படும், வீட்டில் இருக்க எல்லாருமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பத்தலன்னு போட்டு தான் டெய்லி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். அது வந்து உங்கள் நாக்குக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சாப்பிடலாம், அது தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் ஒயிட் சுகர், இது வந்து கண்டிப்பாக நீங்கள் கம்மி பண்ணியே ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் காலையில எழுந்திரிச்சு எம்டி ஸ்டொமக்கில் காஃபி, டீ குடிக்கிறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டாலே நம்ம வந்து ஒயிட் சுகர் கம்மி பண்ணிடலாம். இல்லைன்னா நாட்டு சக்கரை இந்த மாதிரி வந்து சேர்த்திக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸை கம்மி பண்ணிவிட்டு கீரை, காய்கறி இந்த மாதிரி பொருட்களை அதிகமாக வச்சு காய் வைக்கிற அளவுக்கு வந்து ஒயிட் ரைஸ் வச்சுட்டு ரைஸ் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு கீரை காய் வச்சு சாப்பிடுங்க. இல்லை கீரை காய் வைக்க முடியலனாலும் பரவாயில்ல, காலையில் ஒரு 2 எம்டி ஒயிட் பாயில் எக்கு அதாவது மஞ்சக்கரு இல்லாமல் சாப்பிட்டுட்டு ரைஸை வந்து கம்மி பண்ணி சாப்பிடுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பாக ஷுவராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக இந்த 5 விஷயம் தாங்க. இந்த மட்டும் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே, இதை தாண்டி வந்து உங்களுக்கு தைராய்டு இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் ஒரு சிலருக்கு இருக்கலாம். பட் அதுக்கான மெடிசன் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து க்யூர் பண்ணதுக்கப்புறமா இந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வந்து நம்ம மெடிசன் இஷ்யூ வச்சுட்டு, ஸோ அது கூட அந்த மெடிக்கல் இஷ்யூ கூட சேர்த்து இதெல்லாம் பண்ணுறப்ப கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது கஷ்டம் தான். ஸோ அதனால் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து பண்ணலாம். இந்த 5 விஷயம் தான் மெயின். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா குடிக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட் ஒன் வந்து பகலில் தூங்குறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கிறது அது. மூணாவது ஒன் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கணும், இல்லைன்னா எக்ஸசைஸ் பண்ணணும், அதுதான். நாலாவது வந்து ஆயில் ஃபுட்டு, தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டு, அதுக்கப்புறம் நூடுல்ஸு, பரோட்டா, ரொம்ப அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ஒயிட் பொருட்கள், வெள்ளை பொருட்களை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த 5 விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வாங்க. ஸோ ஈஸியாக வந்து உங்களுக்கு இருக்கும். யூடியூப்பில் நீங்கள் வந்து வீடியோ போட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், பெல்லி ஃபேட் குறைக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நம்ம நார்மலாகவே எல்லாருக்குமே வந்து வீடியோஸ் எல்லாமே எக்ஸசைஸ் எப்படி பண்ணுறது நிறைய டீட்டெயிலாக வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் பார்த்து வந்து தாராளமாக பண்ணலாம். ரொம்ப எடுத்த உடனே நான் வந்து ஒரு வாரத்தில் ஒரு மாதத்தில் வெயிட் லாஸ் பண்ணணுன்றது யாருக்குமே சாத்தியம் கிடையாது. அந்த மாதிரி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நம்பாதீங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க. மினிமம் உங்களுக்கு ஒரு 3 கிலோ குறைக்கணும்னா கூட ஒரு 6 மாதம் கிட்டத்தட்ட ஆகிடும். ஸோ நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி 6 மாதம் ஒரு வருஷத்தில் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணி ஒரு 1 இயரில் நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு சேஞ்சை வந்து பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சொல்கிறவங்கள வந்து ஏமாந்து நம்பிடாமல் முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட உடம்பு எப்படின்னு நமக்கு தெரியும், அதை பொறுத்து பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் சி-செக்ஷன் பண்ணவங்களாம் எக்ஸசைஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கவனமாகவே இருங்க. எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு பார்த்து பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான்லாம் சி-செக்ஷன் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் எக்ஸசைஸ் பண்ணுறப்போ அந்த ஸ்டிச்சிங் பெயின்லாம் பயங்கரமாக இருந்து ஹாஸ்பிட்டல் போய் நிறைய ப்ராப்ளம் வந்தது. ஸோ அதனால் பார்த்து வந்து எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் ஸ்டேஜில் இப்போ தான் வந்து சி-செக்ஷன் பண்ணியிருக்கீங்க, இல்லை நார்மல் டெலிவரி எதாக இருந்தாலும் ஒரு 4 மாதத்துக்கு எதுவுமே பண்ணாமல் உங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தான் என்னோடய வெயிட் லாஸ் வந்து இப்படி தான் ஆச்சு. ஸோ ரொம்பவே இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இதுக்கு மேலே நீ குறைச்சிடாத அந்த மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் இப்போ வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன் பேலன்ஸாக. ஸோ இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் ஒரு நிறைய வெயிட்டாக இருக்கேன்றவங்க யாரும் ஃபீல் பண்ண தேவையில்லை. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு vlogல பார்க்கலாம். டாடா.